நிறைய பக்த ஜனங்கள் கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா சமர்த்த ராமதாசர் கிளம்ப போறார் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அவரை தரிசனம் பண்ணணும்னு வந்தாச்சு. எல்லாரும் வந்தாச்சு. 1608 சமர்த்த ராமதாசருடைய அவதாரம். அப்படியே ஓடி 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 தான தூரம் வந்துட்டார் சமர்த்த ராமதாசர். தான் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணியாச்சு அப்படின்னு அவருக்கு நன்னா தெரிஞ்சாச்சு. ராமனும் வரலாம் அப்படின்னு ஆக்ஞை கொடுத்துட்டான். ரொம்ப விசேஷமா சமர்த்த ராமதாசர் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சோன்னா மனசு அப்படியே லயப்படுறது, தன்னை மறந்து அப்படியே எல்லாம் சொல்லி முடிச்சோன்னா அப்படியே திருப்தி ஆயிட்டார். அப்படியே உக்காந்துட்டு இருந்தார். உத்தவனுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி முடிச்சாச்சு. உத்தவனுக்கு தெரியறது சமர்த்த ராமதாசர் கிளம்புறார்னு. நிஜமாவே சிஷ்யாளுக்கு வந்து அதெல்லாம் தெய்வமே மனோபலம் கொடுத்தால் ஒழிய ரொம்ப கஷ்டம். ஏன்னா எனக்கு தெரியும் அது. அதெல்லாம் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா குருநாதன் தான் அஸ்திவாரம். அது வரைக்கும் வாழ்க்கையில் ஆசை, கர்மவினை, அப்பா அம்மா, பந்துக்கள், பல விஷயங்கள் பேஸாக இருக்கும். அதை வச்சு அப்படி ஓடிட்டு இருப்போம். இந்த குருன்னு ஒருத்தர் வந்த பிறகு அது அஸ்திவாரம் ஸ்ட்ராங்காக உட்காந்து அது அப்படி நிற்கும். வெளியில இருக்க கோவிலை பார்க்குறோம், கீழே இருக்க அஸ்திவாரம் இவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கணும். அத்தனை ஸ்ட்ராங் அந்த குரு. அதுக்கு மிஞ்சி வேற பேஸே கிடையாது. அந்த குருவை கிளம்புறாருன்னா நம்மளுடைய அடி நழுவுறது, காலிலேருந்து பூமி நழுவுற மாதிரி. கட்டடத்துக்கு வந்து எவ்வளோ வேணா ஸ்ட்ராங்காக இருக்கட்டுமே, கீழே அஸ்திவாரம் நகர்ந்தெடுத்துன்னா வேற ஒன்றும் இல்லையே. ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது, நம்மளாலலாம் தடுத்து நிறுத்திடலாம் முடியாது. எப்பொழுதுமே குரு சொல்கிறபடி தான், அவர் கிளம்பும்பொழுது அவர் சொல்கிறபடி தான். நீங்கள் தடுத்து நிறுத்த முடியாது, ஒன்றும் மாற்ற முடியாது, கூட வரேன்னு சொல்ல முடியாது, நத்திங் டூயிங். அவர் எல்லாம் சொல்லி முடிச்சாச்சு உத்தவனுக்கு. அப்படி அது வரைக்கும் உத்தவனை பார்த்தா, அக்காபாயை பார்த்தா, பீமா சுவாமி பார்த்தா, கடைசி கிருபா கடாட்சம் அவளுக்கு அப்படியே பண்ணிட்டார். எல்லாரையும் அப்படியே பக்கத்துல இருந்து பார்த்தா, மற்றவாள்லாம் ஓரத்தில் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கா. ஒரு கிருபா கடாட்சம், கண்ணோட கண் சமர்த்த ராமதாசர், இந்த பீமா சுவாமி, அக்காபாய், உத்தவ சுவாமி அப்படி பார்த்தார். அப்படியே பார்த்து முடிச்சார்.
மூணு பேரையும் பார்த்துட்டு அப்படியே பார்வையை திருப்பினார். அப்படியே ராமனை பார்த்தார். எந்த தஞ்சாவூர்லேருந்து ராமராயா வந்தானோ அந்த ராமராயாவை பார்த்தார். ராமன் பிரசன்னமா சிரிச்சான். சமர்த்த ராமதாசர் கண்ணா ஸ்டாப். சமர்த்த ராமதாசர் அப்படியே ராமனை பார்த்தார். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. அவருடைய காம்பீரியத்துல ராமநாமத்தை ஜபித்தார். அந்த சஜ்ஜன் கோட்டை முழுக்க அப்படி எதிரொலிக்கிறான். அன்னைக்கு அந்த நாமம் அவ்வளவு பவர்ஃபுல்லா இருந்தது. ராமன் பிரசன்னமா சிரிச்சுட்டான். தன் கையில இருந்த கோதண்டத்தை அப்படி பக்கத்துல லக்ஷ்மணன் கிட்ட கொடுத்தான். நீ வச்சுக்கோ. இப்ப பார்த்தோமே, ராமன் தான், கோதண்டம் இல்லை, அம்பு இல்லை, இப்படி கூப்பிடுற மாதிரி தானே இருக்கு. இந்த அம்பு இப்படி வச்சுட்டு கோதண்டம் தூக்கி வாரி போட்டது. என்ன இப்படி நிற்கிறா இன்னைக்கு? சரியா சமர்த்த ராமதாசர் கிளம்பும் பொழுது ராமன் அப்படித்தான் நின்னான். நான் இதான் அந்த ஃபோட்டோ எடுங்கன்னு நான் சொன்னேன். இப்போ பார்த்தா அப்படி வா கூப்பிடுற மாதிரி தானே. ஆ ரைட், எல்லாம் ஓவரா, எஸ் ஓவர் அப்படி கை காட்டுவோம்ல இந்த கட்டை வரல, அந்த மாதிரி ராமன் கையில் வில் எடுத்துட்டோம்னா இப்படி தான் வச்சுருக்கான், எஸ் டன் அப்படின்னு. அந்த மாதிரி ராமன் அப்படி கை காட்ட அப்படி ஜம்முன்னு பார்த்துட்டு இருந்தார் சமர்த்த ராமதாசர். நன்னா ஜபிச்சா. அப்படியே கண் அப்படி நில குத்தி நின்னது, அப்படியே ஜொலிச்சா. அந்த ஜொலிப்பெல்லாம் வர்ணிக்கவே முடியாது. அப்படி ஒரு ஜொலிப்பு, அப்படியே திருப்தி, ஒரு வந்த வேலை முடிஞ்சாச்சு, ஒரு கம்ப்ளீஷன். அப்படியே சமாதானமா நல்லா அப்படியே ஜபிச்சா. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த சவுண்டு குறைஞ்சுட்டே வந்தது. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, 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 ஸ்ரீராம ஜெய ராம ஸ்ரீராம ஜெய ராம.
அப்படியே சவுண்டு குறைஞ்சுட்டே வந்தது. உதடு அசைஞ்சது, உதடும் ஒரு இடத்துல நின்னது. அப்படியே ராமனை பார்த்துட்டு இருந்தா. அப்படியே மனசு உள்முகமாக திரும்பித்து ராமனை ஸ்மரணம் பண்ணா. அப்படியே உட்கார்ந்துட்டு இருந்தா. உத்தவன் கண்கள்லேருந்து கண்ணீர் வழிஞ்சது. அக்கா பாய் பீமா சுவாமிலாம் பார்க்குற கண்கள்லேருந்து கண்ணீர் வழியது. அவளுக்கு தெரிஞ்செடுத்து சமர்த்த ராமதாசர் கிளம்பியாச்சு. ஆனால் சரீரத்தை பார்த்தா இருக்கா, அப்படிதான் இருக்கு. ஆனால் ராமன் அடைஞ்சாச்சு, ராமன் அடைஞ்சாச்சு. ராமன் அவ்வளவு நாள் காத்துட்டு இருந்தான். எப்படி இப்படி பண்றான் இவன் அப்படின்னு ராமன் பிரமிச்சு போய் உட்கார்ந்தான். அப்படியே அந்த சஜ்ஜன்கர் ராமன் சமர்த்த ராமதாசர் அப்படியே தனக்குள்ள வாங்கிட்டார். சமர்த்த ராமதாசர் ஸ்வயம் ஆஞ்சநேய அவதார். நான் நேற்றையே முடிச்சுடணும்னு நினச்சேன். நான் கூட என்ன ஏன் ஏன் இப்படி இழுத்துட்டு போயின்னு இருக்கேன்? சரி, ஏதோ ஒன்று. காத்தால எழுந்த பிறகுதான் ஹனும ஜெயந்தின்னு எனக்கு யாரோ பேசும்போது ஹனும ஜெயந்தி இன்னைக்கு அப்படின்னா திடுக்குன்னு இருக்கு எனக்கு. ஹனும ஜெயந்தியா? அப்போ இன்னைக்கு தான் பூர்த்தி. அது தெரிஞ்சு போயிடுது, அது புரிஞ்சு போயிடுது எனக்கு. ஹனும ஜெயந்தி நான் எங்கே உட்காந்துன்னு சொல்ல போகிறேன்? ராமதாச பூர்த்திக்கு எனக்கு ஒரு இடம் வேணும். நான் முதல்ல நினச்சது சஜ்ஜன்கட் போய் முடிக்கணும் தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். நான் இதான் சொல்லியிருந்தேன், டிசம்பர் 25 30 கூட சஜ்ஜன்கட் போயிடலான்னு கூட எனக்கு என்னமோ அங்கவே முடிக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். சரி ரைட், அப்புறம் பகவத் சங்கல்பம் விருந்தாவனம் சரி, பிராமணத்தில் எங்கே முடிச்சாலும் ஒன்றும் தப்பு கிடையாது, அவர் எங்கெல்லாம் வந்திருக்கார் சரி பார்க்கலாம். நான் எங்கே போய் பிருந்தாவனத்தை ராமஸ்தலத்தை தேடுவேன் அப்படின்னு நான் நினச்சிருந்தேன் காத்தால. அப்போ உள்ளேருந்து பகவான் துளசிதாசர் தான் இங்கே வந்திருக்காருன்னு ரைட்டு, சங்கல்பம் ஆயிடுது. இன்னைக்கு தான் பூர்த்தி துளசிதாசனுடைய இடத்துல தான். முதல்ல அங்கே தான் நினச்சேன். பகவான் இல்லை இல்லை, அவன் பஜன் பண்ண ஸ்தலம்னு இப்போ உத்தரவு கொடுத்துட்டான். இல்லாட்டி நான் அந்த இடத்துல உட்காந்து தான் பண்ணுறதா இருந்தேன். இந்த ராமனை பார்த்தோமே, துளசிதாசரை விட வேறு யார் ராமதாசருடைய வைபவத்தை புரிஞ்சுக்க முடியும்? இந்த காம்பீரியம். ஏன்னா அந்த துளசிதாசர் இதே இடத்துல தான் சாதுக்கள் நடுவில் உட்காந்துட்டு இருந்த ஒரு சாதுவினுடைய ஷூவை எடுத்துட்டு அதில் எனக்கு பாயசம் விட இதை விட நல்ல பாத்திரம் கிடையாதுன்னு அவர்.
சமர்த்த ராமதாசருடைய சரித்திரத்தை பிருந்தாவனத்தில் ஹனுமத் ஜெயந்தி அன்னைக்கு துளசிதாசருடைய பஜன் குட்டீரில் பூர்த்தி பண்றோம்னா எங்கேயோ ஆரம்பிச்ச ஓட்டம் எங்க வந்து முடியும்? சுவாமி அவரோட பிளான் ஒன்று உண்டு. நான் தான் சொல்லுவேன், நீங்க பாட்டு குழந்தை மாதிரி போயிட்டே இருக்கும், எங்க கொண்டு வந்து சுவாமி உங்களை நிறுத்தி வைக்கணுமோ நிறுத்தி வச்சிருவாரு. இன்னைக்கு பாருங்க, ஏகாந்தமா அந்த கியான் குதிரியை பார்த்தோம், உத்தவனுக்கு ஞானம் கிடைச்ச இடத்தை பார்த்தோம். இந்த இடத்துல கிருஷ்ணன் தன் ரூபத்தை மாத்திண்டு துளசிதாசருக்கு ராமனா காட்சி பஜன் பண்ணா இங்கே தான் படுத்துட்டார். இங்க படுத்துட்டு இருக்கும்பொழுதுதான் கிருஷ்ணன் வந்து காட்சி கொடுத்தான். ஏன்டா நீ என் ஹிருதயத்துல வரா, இது என்ன அந்தப்புறம் இல்லடா, உன் அந்தப்புறம் இல்லடா, இது ராமனுடைய அந்தப்புறம்னு கிருஷ்ணன் சொல்றான், நீ வந்திருக்கிறது ஏன் அந்தப்புறம், என்னுடைய டெரிட்டரிக்குள்ள வந்துட்டு நீ எப்படி நான் உள்ள வராதேன்னு சொல்லுவேன், நீ வேணா வெளில போ, தெரியாம வந்துட்டேன்டா, நான் கிளம்பிடுறேன்டான்னு. அடுத்த நிமிஷம் சிரிச்சுண்டே கிருஷ்ணன் மயில் பீலியை தூக்கி போட்டுட்டு புல்லாங்குழலை தூக்கி போட்டுட்டு கோதண்டத்தை வச்சுண்டு சாட்சாத் ராமச்சந்திர மூர்த்தியா காட்சி கொடுத்த இடம் ஹனுமத் ஜெயந்தி, துளசிதாசுடைய பஜன் குட்டி, கிருஷ்ணன் ராமனா காட்சி கொடுத்த இடம். இதை விட சமர்த்த ராமதாசர் சரித்திரத்தை பூர்த்தி பண்றதுக்கு வேற எந்த நல்ல இடத்தை நான் தேட முடியும்? ஏன்னா பாண்டுரங்கனே சமர்த்த ராமதாசருக்காக ராமனா காட்சி கொடுத்தான் அப்படின்னு காண கிடைக்கிறது. உங்களுக்கு பாக்கியம், சமர்த்த ராமதாசர் சரித்திரத்தை இந்த இடத்துல முடிக்கும் பொழுது நீங்கள்லாம் இருக்கணும்னு அவன் வச்சிருக்கான். அவ்வளவுதான். அப்ப அத்தனை சிரேஷ்டம் இந்த சமர்த்த ராமதாச வைபவம். அவர் அழகாக பகவானை அப்படியே அடைஞ்சுட்டார். இன்னைக்கும் சஜ்ஜன்கட்ல அவருடைய சமாதி இருக்கு, அவர் உபயோகப்படுத்தின பொருட்கள்லாம் இருக்கு. 372வது நாள் சமர்த்த ராமதாச வைபவத்தை இங்க பூர்த்தி பண்றோம். இந்த சமர்த்த ராமதாச வைபவம் சனாதன தர்மத்துக்கும் பாரத தேசத்துக்கும் நன்மை செய்யும். இதை கேட்டவா அத்தனை பேருக்கும் பக்தியும் ஞானமும் வைராக்கியமும் ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யமும் சமர்த்த ராமதாசர் போல திருடமான தைரியமும் உற்சாகமும் அள்ள அள்ள குறையாத நாம 13 கோடி ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராமன் ஜபிச்சு அவருக்கு பகவான் கிடைச்சார். அந்த மாதிரி அள்ள அள்ள குறையாத நாம ஜபமும் சித்திக்கட்டும். துளசிதாஸ் அனுகிரகத்தினாலே ராமனுடைய பரிபூரண கிருபா கடாட்சம் லபிக்கட்டும்னு இந்த சரித்திரத்தை நீ எத்தனை வருஷம் கழிச்சு யார் கேட்டாலும் அவர்களுக்கும் இந்த ஆசீர்வாதம் பூரணமாக உண்டு. பிருந்தாவனத்துல கியான் குதிரி பக்கத்துல எந்த இடத்துல துளசிதாசர் உட்கார்ந்துட்டு ராமநாமத்தை ஜபிச்சாரோ, எந்த இடத்துல கிருஷ்ணன் துளசிதாசருக்கு ராமனாக காட்சி கொடுத்தானோ, அந்த குட்டீரத்துல சமர்த்த ராமதாசருடைய அழகான அந்த நிர்வாணம்னு சொல்லுவார். தன்னை விட்டுட்டு அவர் அப்படியே ராமனிடத்துல கலந்த வைபவத்தை இந்த மார்கழி மாசம் அமாவாசையில ஹனும ஜெயந்தி அன்னைக்கு பகவானுடைய கருணையினாலே, ஏன்னா இந்த ராமதாசர் ஆரம்பிக்கும் சந்த் நாபாதாசனுடைய பக்தமாலாவை ஆதாரமாக கொண்டுதான் ஆரம்பிச்சது. ஆரம்பத்தில் போடும்போது சந்த் நாபாதாஸ் பக்தமாலா அப்படின்னு போட்டுட்டு தான் சமர்த்த ராமதாஸ் அங்கேருந்து ஆரம்பிச்சு வந்து நிறைய ரெஃபர் பண்ணோம்னா விதை போட்டது நாபாதாஸ் பக்தமாலா. இந்த இடத்துல தான் பக்தமாலாவுக்கு அவருக்கு அழகா துளசிதாசரை சூடாமணியாக கொடுத்தார்.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
जय बोलो सीता रामचंद्र भगवान की जय। जय बोलो राष्ट्रगुरु समर्थ रामदास स्वामी की जय बोलो वीर धीर सूर आंजनेय स्वामी की जय बोलो स्वराज्य सिंहासनाधिपति छत्रपति शिवाजी महाराज राजे की जय हिंद, भारत माता की जय।
जय। जय। जय।
जय बोलो संत तुलसीदास महाराज की जय। जय बोलो भक्तमाला भक्त संत नाभादास महाराज की जय बोलो वृंदावन धाम की जय।
जय।
जय बोलो यमुना मैया की जय। जय बोलो राधा रानी की जय। राधे कृष्णा।